ஊருக்கு போய்ட்டு வந்தாச்சு வீடியோட கண்டினியூஷன் தான் இது. மதுரையில் வந்து இறங்குனாலே ஒரு எனர்ஜி தான். எங்கள் மாமாங்களோட வீடு இங்கே தான், பிபிகுளம் முல்லை நகரில் இருக்குது. நேராக அங்கே தான் போயிருந்தோம். நம்ம அக்கா ஐர மீன் குழம்பு வச்சு சுட சுட இட்லியோட அசத்திட்டாங்க. அதை ஒரு புடி பிடிச்சிட்டு மாமா ப்ரௌனி வேணும்னு கேட்டிருந்தாங்க. சரி ஓகே, மோர் சாக்லேட் எங்கே இருக்குன்னு அங்கே எங்கே அலைஞ்சு திரிஞ்சு கண்டுபிடிச்சாச்சு.
இருந்தாங்க.
நிஜமாவே இந்த இடத்துல சென்னையை விடவே கம்மி விலையில இருந்தது. உங்களுக்கு வேணும்னாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தேனே, என்கிட்ட வெயிட் மிஷின் இல்லை. எனக்கு இந்த கப்பில் செஞ்செல்லாம் பழகல.
சரி ஓகே.
ஓகே, கைக்கு வர அளவை போடுவோன்னு போட்டு செஞ்சா அது ப்ரௌனி மாதிரியே வரல. அவன் இல்லை, குக்கரில் தான் செஞ்சேன். பட் குக்கரில் ஃபர்ஸ்ட் டைம் செய்யறதாலையோ என்னமோ தெரியல, எனக்கு சரியா வரல.
என்னடா
இது கொடுமைன்னு ஒரு கப்பில் ப்ரௌனியை கொஞ்சமாக போட்டு எடுத்துகிட்டு போய் மாமா கிட்ட கொடுத்தா மாமா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்பாடா தப்பிச்சிட்டோம்டா.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையாப்பா.
கரெக்டு தான், என்ன பண்ணுறது, பழகிக்கலாம். அன்றைக்கி ஈவினிங்கே தெப்பக்குளம் போயிருந்தோம். தெப்பக்குளம் ஆப்போசிட்லேயே அம்மன் கோயில் இருக்குது. அங்கே போய் சாமியை கும்பிட்டுட்டு தெப்பக்குளம் போனால் மதுரை ஜனம் மொத்தமும் அங்கே தான் இருக்குது. எதை வாங்குறது எதை விடுறதுனே தெரியல.
என்ன என்ன ஈட்டுங்களோ தூபல் வீட்டினிலே திறந்து பார்த்தா தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும்.
திருவிழா கூட்டம் மாதிரி ஜே ஜேன்னு இருந்தது. இது வந்து முள்ளு முருங்கை அடை. நாங்கள் வந்து வீட்டில் தோசை மாதிரியோ இல்லை அடை மாதிரியோ செஞ்சு சாப்பிட்ருக்கோம். பட் இது குட்டி குட்டியாக எண்ணெயில் போட்டு தந்தாங்க. நிஜமாவே டேஸ்ட் அல்டிமேட் தான். அதுக்கப்புறம் இந்த தென்னங்குருத்து இதுவும் நல்லா தான் இருந்தது. அங்கே இருக்கிற இடத்துலையே இந்த கடையில் மட்டும் கூட்டம் அவ்வளோ இருந்தது. இது என்னடா இது, ஒரு எல்லடைக்கு போய் இவ்வளோ பெரிய கூட்டமா அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா நாலே நாலு தட்டையை வச்சு அதில் நிறைய கேரட்டு, பீட்ரூட்டு, வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக க்ரீன் சட்னி இதெல்லாம் போட்டு தராங்க. நிஜமாவே 30 ரூபாய்க்கு இது வர்த்துன்னு தான் சொல்லுவேன். சூப்பராக இருந்தது. அதுலேயே முட்டை வேணும்னா அதையும் வச்சு தராங்க. பட் நாங்கள் அதை ட்ரை பண்ணல, இதுவே சூப்பராக இருந்தது. இங்கே போய் அஃபோர்டபுளாக ஏதாவது ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த தட்டுவடை கடைக்கு போயிடுங்க.
இத
முடிச்சுட்டு அந்த பக்கம் பார்த்தா பருத்திப்பால் கடை. பருத்திப்பால் சாப்பிடாம மதுரைக்கு வந்து கிளம்பலாமா? முடியவே முடியாதுன்னு சொல்லி எங்கள் அத்தைக்கு அம்மாவுக்கு எல்லாருக்குமே ஒரு டம்ளர் வாங்கி கொடுத்து குடித்தோம். நிஜமாவே சூப்பராக இருந்தது. அது சுக்கெல்லாம் போட்டு கோல்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு வேற சொன்னாங்க. அதை முடிச்சு விட்டு இந்த பக்கம் பார்த்தா பட்டர் பன். அந்த பக்கமாக திரும்பி போயிடலான்னு பார்க்கும்போது என் பையன், அம்மா ப்ளீஸ்மா இது ஒன்றே ஒன்று மட்டும் வாங்கி கொடுங்கன்னு கேட்டான். சரி அண்ணா ஒன்றே ஒன்று கொடுங்கன்னு கேட்டேன். இந்த அண்ணன் என்னவோ 7 o'clock தான் அங்கே வந்து கடையே போடுறாரு. ஆனால் அதுக்கப்புறம் அவர்கிட்ட அவ்வளோ கூட்டம். நம்ம கூட பேசாமல் மதுரையில் தெப்பக்குளத்தில் போய் ஒரு கடையை போட்டுடலாம் போலன்ற அளவுக்கு அங்கே அவ்வளோ கடை. நிறைய காலேஜ் பசங்க தான் கடை போட்டிருந்தாங்க. ஃப்ரைட் ரைஸ் கடை, ப்ரௌனி கடை, அதுக்கப்புறம் ஷவர்மா, இந்த மாதிரி எல்லாமே சின்ன சின்ன பசங்க தான் போட்டு வச்சுருந்தாங்க. எவ்வளோ சின்ன வயசுலேயே ஆண்டர்பிரினர் ஆகிட்டாங்க பார்த்தீங்களா? இந்த விஷயத்த பார்க்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. பட் இந்த ஃபுட்டுன்ற விஷயத்தாலே பின்னாடி எவ்வளோ பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல. நானே வெயிட் போட்டு பயங்கரமாக இருக்கேன். ஊருக்கு போனோடனே கண்டிப்பாக சீக்கிரமாக வெயிட்டை குறைக்கணும். இங்கே தாங்க நம்ம ஹீரோ ஹீரோயினோட என்ட்ரி. வில்லாபுரம் அம்மச்சியார் கோயில் தெரு. இதோ இவங்க 2 பேர் தான் நம்ம ஹீரோ ஹீரோயின், எங்கள் அம்மாச்சி தாத்தா.
இவங்க இல்லன்னா நாங்க இன்னைக்கு இல்ல. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு எங்க அம்மாச்சி தாத்தாவ பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கும். அதாவது 2 பேரும் பேசிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் சொல்லல. பட் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா இருப்பாங்க. ஒருத்தர ஒருத்தர் விட்டு குடுத்துக்க மாட்டாங்க. அவ்ளோ ஹெல்ப் பண்ணுவாங்க எங்க தாத்தா எங்க அம்மாச்சிக்கு. எங்க போனாலும் ஒண்ணா தான் போவாங்க. நானே 2 பேர் மேலயும் கண்ணு வச்சுடுவேன் போல. எங்க தாத்தாக்கு 85க்கு மேல ஆகுது. எங்க அம்மாச்சிக்கு 75. கிழவிக்கு ஒரு முடி நரைச்சிருக்கா பார்த்தீங்களா? லைட்டா தான் நரைச்சிருக்கும். எங்களுக்கெல்லாம் இப்போவே நரைக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்க போன உடனே எனக்கு புடிச்ச பணியாரம், அதுக்கப்புறம் இடியாப்பம், தேங்காய் பால், சுட சுட இட்லி, எங்க அம்மாச்சி சட்னி. சட்னி சின்ன வயசுலேருந்து சேம் டேஸ்ட். போனாலே என் பசங்க தாத்தா கூட வந்து போட்டி வச்சுப்பாங்க.
ரோத்து மீசையை முறுக்கி விட்டா மூணு கிர்னு சுத்தம்.
பார்த்தீங்களா மதுரை குசும்ப? இதெல்லாம் சாம்பிள் தான். அம்மா இங்க போனாலே ஏதோ அவங்க அப்பா அம்மாவ பார்த்தோனே குழந்தையா மாதிரி அவங்க கூட உட்காந்து பேசுறது, ஜாலியா இருக்கிறதுன்னு வித்தியாசமா இருப்பாங்க.
அவ்வளோ.
அவ்வளோதாங்க, என்னோட மதுரை ட்ரிப் முடிஞ்சிருச்சு. சென்னை கிளம்பியாச்சு. நான் பெருசா வெளிய எதுவும் இடத்தெல்லாம் சுத்தி காட்டல. நான் எங்க போனேன், வந்தேன்றத தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.